வாயில் டிக்கெட் எடு, போன் எடு, ஃபேஸ் காட்டுங்க, சொல்லு. உன் தலைவர் அப்படியே போ, மருந்து அப்படியே போ.
I don't think this uranium is original. It is fake.
Huh?
To double check this, I need to take this uranium to my lab.
இது வரைக்கும் நிறைய பேர் காந்தி வேஷம் போட்டு பார்த்திருக்கேன். ஆனா ஃபார் the first time காந்தியே வேஷம் போட்டு பார்க்கல.
மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா ஐயா.
படம் தாறு மாதிரி தலை வேற மாதிரி இருக்குது. வெங்கட் பிரபு இறங்கி செஞ்சிருக்காரு. தளபதி வேற லெவல். கிளைமேக்ஸ்லாம் பயங்கரமாக இருக்குது தலை படத்தில். ஈவன் சொல்லவே தேவையில்ல, பிஜிஎம் கொளுத்தி எடுத்திருக்காரு. வேற லெவல் ஜி மாஸ் படம்.
ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாருமே பார்க்கலாம். இது வந்து சின்ன குழந்தைலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே பார்க்குற படம் தான். இதில் தனித்தனிக்கெல்லாம் கிடையாது. சூப்பராக இருக்குது படம்.
சஸ்பென்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சஸ்பென்ஸ் பார்க்கும்போது தான் தெரியும் தலை. அதை நம்மளே லீக் அவுட் பண்ணால் நம்மளே திட்டுவாங்க. நீங்கள் வாங்க படம் பாருங்கள், பயங்கரமாக இருக்குது. எதிர்பார்க்காத கேமியா ரோல்லாம் இருக்குது. என்ஜாய் பண்ணலாம் வாங்க.
படம் நல்லா இருக்குது ப்ரோ, சூப்பராக இருக்குது.
விஜயோட ஆக்டிங்கு,
ஆ அவருடைய ஆக்டிங்கை பற்றி சொல்லியே ஆகணும்.
மியூசிக் எல்லாம் எப்படி இருக்கு?
மியூசிக் யுவன் சூப்பராக போட்டிருக்காரு. பேக்ரவுண்ட் ஸ்கோர் எல்லாம் பாட்டு தான் கொஞ்சம் இதுவாக இருந்துச்சு. ஆனால் வந்து இப்போ அந்த படத்தோட சீனோட பார்க்கும்போது பாட்டும் சூப்பராக இருக்குது ப்ரோ.
ப்ரோ, ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கான படமா?
ஃபேமிலி ஆடியன்ஸ் படம் தான் ப்ரோ. விஜய் படம்னால அப்படி தானே இருக்கும்.
சஸ்பென்ஸ் எல்லாம் நிறைய வச்சிருக்காங்க அப்படின்னு.
ஆ ஏகப்பட்ட ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்குது, ஏகப்பட்ட கேமியோ ரோல்ஸ் இருக்குது ப்ரோ. வந்து பாருங்கள், படம் எல்லாருக்குமே பிடிக்கும். எல்லா ஜேனருக்கான படமும், தளபதி ஃபேனுக்கு மட்டும் இல்லை, எல்லா ஆக்டருடைய ஃபேனுங்களுக்கும் இந்த படம் பிடிக்கும் ப்ரோ.
எல்லாரும் தட தளபதி படம் பார்த்தீங்களா என்னன்னு தெரியல, நான் பார்த்தாச்சு. தாறுமாறாக இருக்குங்க. கண்டிப்பாக இது பாக்ஸ் ஆஃபீஸில் பெரிய கலெக்ஷன் வரப்போகுது. நம்ம தளபதி இருக்காரு, குட்டி தளபதி இருக்காரு, எல்லாருமே தாறுமாறு டான்ஸ் வேற மாதிரி இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக எல்லாரும் குடும்பத்தோடு வந்து பார்க்கணும். தளபதிக்கு நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம தளபதி அரசியலுக்கு வராரு. கண்டிப்பாக நாம மட்டும் இல்லை, ரசிகர்கள் மட்டும் இல்லை, மக்கள் அனைவருமே சப்போர்ட் பண்ணணும். நீங்கள் எல்லாருமே ஒரு வாய்ப்பு கொடுங்க. யார் யாருக்கும் வாய்ப்பு தரீங்க, அவருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுங்க. கண்டிப்பாக நம்ம ஜெயிக்கிறோம். தமிழக வெற்றி கழகம் ஜெயிக்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். உங்களோட சப்போர்ட்டுக்காக எல்லாரும் படத்தை வெற்றி பெற நீங்கள் தான் வாழ்த்தணும். நன்றி.
ப்ரோ படம் அல்டிமேட், வேற லெவல். சத்தியமாக சொல்கிறேன், வேற மாதிரி இருக்க படம். தேட்டரில் மட்டும் பாருங்கள், தயவு செஞ்சு யாரும் ஓடிடி அதில் இதில் அதுலேயும் போய் பார்க்காதீங்க. தேட்டரில் போய் பாருங்கள், குடும்பத்தோட செம்மையாக பார்க்கலாம். சூப்பர் படம் சார். மியூசிக் யுவன் சங்கர் ராஜா வேற லெவல் பிச்சுட்டார். சூப்பராக இருக்குது. நான் உண்மையாக சொல்ல போனால் நான் சூப்பர் ஸ்டார் ஃபேன். தளபதியோட ஆக்டிங்கு இன்னும் இவருக்கு ஃபேன் சேஞ்ச் ஆயிடணும்னு பயமாக இருக்குது எனக்கு. சூப்பராக இருக்குது தளபதியோட டான்ஸு. இந்த வயசு என்ன சார் வயசு, டான்ஸு பா ஹேர் ஸ்டைலு பயங்கர வேற மாதிரி ஆட்டிடியூட். தளபதி தளபதி தான். சூப்பர் பஸ், படம் சூப்பராக இருக்குது.
படம் செம்ம வேற லெவலு. நீங்கள் எல்லாரும் வந்து பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ஒரு இது வரைக்கும் திரை படத்துலேயே வராத காட்சிகள்லாம் இதில் வந்திருக்கு. வேற லெவலில் இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் பிடிச்சிரும், உங்கள் கூட வர்றவங்க எல்லாருக்குமே ரொம்பவே சூப்பராக பிடிச்சிரும்.
இது குடும்பத்தோட பார்க்கக்கூடிய படமா?
குடும்பத்தையோடும் பார்க்கலாம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களோட வந்தாலும் பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. எல்லாருக்கும் ஏற்ற மாதிரி சூப்பராக எடுத்துருக்காரு விஜய் விஜய் படம்.
விஜய் விஜய் வந்து அரசியல் வர போறாரு.
ஆமாம், கண்டிப்பாக அடுத்து வரப்போகிறாரு.
பாக்குறீங்க?
அது அது எல்லாத்தையும் இதுலேயே எல்லாத்தையும் ஓரளவுக்கு சொல்லியிருக்காரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் வேற லெவலில் புரியும், உங்களுக்கே புரியும். அடுத்து விஜய் தான் கன்ஃபார்மாக வருவார்ன்றது எல்லாருக்குமே தெரியும்.
படம் இந்த மாதிரி அந்த மாதிரி இல்லை, வேற மாதிரி இருக்குங்க ப்ரோ. உள்ளே ஆ ஃபேமிலி ஆடியன்ஸு, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோரும் ஜாலியாக பார்க்கலாம். வெறித்தனமாக இருக்குது படம். உள்ளே போனால் கூஸ் பம்ப்ஸாக இருக்குங்க.
ப்ரோ படம் அந்த மாதிரி ப்ரோ. யாய கொளுத்துற கடல்ல போகும் போட்டு ஆயிரம் கோடி தான் கோட்டு.